குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நிலையில்லா.
என் பேர் கோகிலா. எங்கள் அம்மா பேர் வடிவுக்கரசி. எங்கள் அப்பா பேர் சுரேஷ். இறந்து போனது இவங்க ரெண்டு பேரும் தான். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தான் இறந்து போயிட்டாங்க. அரசுகிட்ட நாங்கள் எங்களுக்கு கேட்குறது என்னென்னா, எங்களுக்கு இடம் இருக்குது, ஒன்றரை சென்ட் இடம் இருக்குது. ஆனால் எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க இன்னும் ஒரு தம்பி இருக்கார். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் முக்கால் சென்ட் முக்கால் சென்ட் இடம் இருக்குது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அதில் பங்கு வராதில்ல. வீடு கட்டினா கூட உனக்கு எனக்கு நாங்கள் தான் முத, நீங்கள் முத அப்படின்னு சண்டை பண்ணுறதுனால இன்னும் எதுவும் சொல்லலை. அதனால் அரசாங்கம் கிட்ட எங்களுக்காக ரெண்டு சென்ட் இடம் கேட்டால் அதில் வீடு மட்டும் கட்டி தந்தால் போதும் அப்படின்றத
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து நகர பகுதியில் நடந்திருக்கு, கோர்ட் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஆனால் வந்து ஒரு டவுன் ஏரியாவில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா இது வந்து அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடந்ததுன்னா எப்படி பார்க்குறீங்க?
தெரியுமோ தெரியாதோ தெரியல. தெரிஞ்ச ஒரே நிமிஷமே அவங்க நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த பிரச்சனைக்கு இவ்வளோ சாவு வந்திருக்காது. இத்தனை குடும்பம் நடுத்தல நின்றுருக்காது, கத்திருக்காது, கதறிக்காது.
இப்போ உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர்
நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர். எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தம்பி ரெண்டு பேத்தையும் சேர்த்து நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர் இருந்தோம். நாங்கள் அந்த இடம் சொன்னோம்னா அங்கே ஒரு கூரை வீடு தங்க தான் இருந்தோம். வீடு கட்டுறதுக்காக அதை இடிச்சுட்டு நாங்கள் வாடகை பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். நான் வந்து கோகிலா, என் பேர் கோகிலா. நான் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ரெண்டாவது தம்பி, மொதல் தம்பி பேர் வந்து ஹரிஷ். அவன் வந்து டென்த்து படிக்கிறான். என் மூணாவது தம்பி ராகவன் வந்து நைன்த்து படிக்கிறான்.
ஆனால் இப்போ இது அதுக்கு வந்து உடனடியாக இருக்குன்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
உடனடியாக நான் அந்த பதவியில் இருந்தால் தூக்கில் போட்டிருப்பேன் ரெண்டு பேர் எல்லாத்தையும்.
நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆம்பிஷன்?
நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு எங்கள் வீட்டில் எல்லாம் ஆசைப்பட்டாங்க. நான் இன்ஜினியரிங் தான் படிப்பேன்.
இப்போ சாராயம் விற்கிறாங்க, அவங்க வீடு வந்து அவங்க வந்து இது வரைக்கும் போகக்கூடாது, இது வந்து எத்தனை நடவடிக்கை எடுக்கணும்?
உடனடியாக உண்மையாக தூக்கில் தானே போடுவேன். நான் அந்த இடத்துல இருந்தால் தூக்கில் தான் போடுவேன். அவங்க ஒரு குடும்பம் அழிஞ்ச, அவங்க ஒரு குடும்பம் இல்லைன்னா எங்கள் கருணாபுரமே நல்லாயிருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க கருணாபுரம் ரவுடி ஏரியா அப்படி இப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. பார்க்க பேர் அப்படி அந் அந்த காலத்தில் இருந்தவங்க அப்படி இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையவே கிடையாது. சாதுவா நீ நான் பேச அவ்வளோதான். பிரச்சனைலாம் இப்போ ஒன்றும் உண்டாகிறது இல்லை. இவங்களுக்குலாம் இந்த கொரோனா டைம் வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை. தெரியாத யாருக்கும் தெரியாத விட்டாங்க. இப்போ பப்ளிக்காக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்குமே தெரியுது. அதனால தான்.
நீங்கள் இது வரைக்கும் போலீஸ் இந்த ரவுண்ட்ஸ்லாம்
வருவாங்க,
வந்து ஆனால் எந்த ஒரு
நடவடிக்கையும் எடுக்கல, தெரிஞ்சும் எடுக்கல. அதை அப்பயே எடுத்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு யாரும் ஆளாயிருக்க மாட்டாங்க.
என் பேர் அலமேலு.
எதை புரிந்துகொள்வதற்கு ஆறுதல்
நான் சுரேஷோட அக்கா பேசுகிறேன். பதினெட்டாந்தேதி அன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் அண்ணா வந்து பெயிண்டிங் வேலைக்கு போயிட்டு வரும்போதே வந்து சரக்கு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்துக்கிறான்.
ஏழாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு காவல்துறைக்கு கையெழுத்து வைத்து கள்ளச்சாராயத்தை விற்க வைக்கிறார்.
வாங்கிட்டு வந்த உடனேவே வீட்டில் ஒன் ஒரு பாக்கெட் ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு ஒரு பாக்கெட் கிளாஸில் ஊற்றி வச்சுட்டு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணதால் அங்கே வந்துட்டான்.
ஏழாயிரம் ரூபாய் ஒரு கையூட்டாக வாங்கி கொண்டு அந்த ரெண்டு பிள்ளைகளையும் விதமாக நடத்துகிறார்.
எங்கள் அண்ணிக்கு வந்து மூணா இருக்குது வயிற்றுல. அவளுக்கு வயிறு வலி வர ரொம்ப ஜாஸ்தி இருந்ததால் ஓம வாட்டர் பசங்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா.
காவல்துறை போலீஸ்
வாங்கிட்டு வந்த பசங்க வந்து கிளாஸில் ஊற்றி வைக்கிறதுக்கு பதிலாக கீழே வச்சுட்டு போயிடுச்சுங்க.
இந்த சின்னஞ்சிறிய பிஞ்சுகள்
அவள் அது கவனிக்காத அது ஓம வாட்டர்னு நினச்சி எங்கள் அண்ணியை எடுத்து அந்த ஒரு டம்ளர் குடிச்சிட்டாங்க.
பெற்றோர்கள் இல்லாமல் உற்றார்களின் அரவணைப்பில் வாழுகிற வாழ்க்கை மூவாயிரம் மூவாயிரத்தி
விடிய காலமாக வேலைக்கு போயிருக்கிறாங்க. எங்கள் அண்ணன் விடிய காலம் வேலைக்கு போயிருக்கிறாங்க. இங்கேருந்து போகிறப்பெல்லாம் நல்லா இருந்தாங்க. வேலைக்கு போயிட்டு வர இடத்துல தான் நெஞ்செல்லாம் ஒரே படபடன்னு அடிச்சுக்குது, எனக்கு ஒன்றுமே முடியலன்னு இங்கே வந்துட்டாங்க.
அவல பிஞ்சுகள் அழுகிறது.
இங்கே வந்த உடனே தான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டலாம் வந்து ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னால் ஒன்றும் முடியலன்னாங்க. அப்புறம் தான் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற அண்ணனும் ஒரு தம்பியும் வந்து எங்கள் அண்ணனை வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போனாங்க.
இந்த இளஞ்சிறுசுகளை சிறிய வயதிலேயே இழந்த
அவங்க போன அரை மணி நேரத்துலவே இவங்களுக்கும் வந்து அதே மாதிரி கண்ணு தெரியாத தெரியாமல் போச்சு, பார்வை கம்மியாக போயிடுச்சு.
பெற்றோர்கள் வேதனை
அதுக்கு பிறகு தான் எங்கள் அண்ணியை ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போனாங்க.
வார்த்தைகள் ஆயிரம் வார்த்தைகள் அவர்களுடைய
அக்கா, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனீங்க, சிகிச்சை அளிச்சிருப்பாங்க. என்னக்கா அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
எனக்கே ஒரு சின்ன டவுட்டு, நாங்களே கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இதயம் கலங்கி
ஆஸ்பத்திரிக்கு போனவங்க அத்தனை பேருமே பணமாக தான் வராங்க, ஒருத்தவங்க கூட நல்லாவே வரல.
இந்த நேரத்தில் எனது பிள்ளைகளை சந்திக்க வேண்டும்.
அப்போ அந்த ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணுறாங்கன்னு எங்களுக்கும் தெரியல.
அந்த துக்கத்தில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம்.
இல்லை போனவங்களை ஏன் காப்பாற்ற முடியாதா, எல்லாம் செத்து வராங்கன்னு எங்களுக்கு அது ஒன்றுமே புரியலைங்க சார்.
பிஞ்சு பிள்ளைகளின் இதை கேட்டு பெறுவது
எங்களுக்கே ஒன்றுமே புரியலைங்க
அக்கா, இப்போ இந்த இங்கே ச கள்ள சாராயம் விற்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியுமா?
இருந்தாலும் பெற்றோர்களை வாழ துடிக்கிற
போலீஸுக்கும் தெரியுமா? எப்படி, என்ன ஏதுக்கா?
சார்.
உங்களுக்கு முன்னால் ஆறுதலுக்காக பங்கேற வருகிறோம்.
பக்கத்தில் வந்து கோர்ட்டு இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, மகளிர் காவல் நிலையம் இருக்குது, ஏன் கலெக்டர் இருக்கிறாங்க.
என்னதான் சொல்வது
சுற்றி வட்டாரத்தில் இப்போ மாவட்டமாச்சு எல்லாமே இருக்குது. ஒரு காலத்தில் அதெல்லாம் வந்து இர் இல்லை, கலை மாவட்டம் ஆகலை, கலெக்டர் ஆஃபீஸ் வராத போது அந்த தொழில் பண்ணும்போது யாரும் கண்டுக்கல. இப்போ எல்லாம் வந்தப்பையும் விற்கிறாங்கன்னும் போது வந்து எல்லாம் தெரிஞ்சு விட்றாங்களா தெரியாத விட்றாங்களான்னு எங்களுக்கே தெரியலையே.
அக்கா, இங்கே சாராயம் விற்கிறத பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னது இந்த மாதிரி மனு ஏதாவது கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ மற்றவங்களுக்கோ கொடுத்துருக்காங்களா?
ம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இங்கே யாரும் கொடுக்கல. ஏன்னா லாக்டவுன் அப்போ தான் இங்கே சரக்கு விற்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஏரியாவுக்குள்ளே வந்து யாருமே சரக்கு விற்றதில்லை, எல்லாம் அவுட்ருக்கு அந்தாண்ட பக்கம் தான் விற்பாங்க. இப்போ தான் வந்து புதுசாக வந்து இங்கே வந்து லாக்டவுன் அப்போ வந்து சரக்கு கிடைக்காதால இங்கே கிடைக்குதுன்றதால அதை சாப்பிட ஆரம்பித்தாங்க. பாரு, இந்த ஒரு இடத்துல கிடைக்குதுன்றதால இங்கே ரெகுலராக எல்லாருமே வர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டால் டாஸ்மார்க்கில் நூற்றி ஐம்பது ரூபா விற்கிற சாராயம் இங்கே வெறும் கோட்ரு கோட்ரு இங்கே சாராயம் பாக்கெட் வந்து வெறும் அறுபது ரூபா தான். அதனால் அதோட இது பத்து ரூபா கம்மியாக இருக்குதுன்னு பாதி பேர் இந்த பக்கமும் வந்துடுறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.